கோவை ஆடிஸ் வீதி கோயமுத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கோவை இஸ்லாமிய கூட்டமைப்பினர், இந்தியாவில் தமிழகம் முழுவதும் அனைத்து தளங்களிலும் முன்னேறி வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டம் அமைதியாக சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் அடைந்து வருகிறது. அதன் அமைதியை வளர்ச்சியை குலைக்க வேண்டும், வரும் முதலீடுகளில் இடையூறு செய்ய வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்துடன் இந்து பெரும்பான்மைவாத சக்திகள் செயலாற்றி வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அமைதிக்கு எடுத்துக்காட்டாய் திகழும் கோவை மாவட்டத்தை பயங்கரவாதிகளின் புகலிடம், தீவிரவாதிகளின் கூடாரம் என்கின்ற பொய் பிரச்சாரம். இப்பொய் பிரச்சாரத்திற்கு உதவிகளை செய்து வருகிறது தேசிய புலனாய்வு முகமை NIA. தொடர்ச்சியாக தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக கோவையில் சோதனை என்கின்ற பெயரில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து செய்திகளை வெளியிடுவது, பொய் வழக்குகளை உண்மைப்படுத்த பொய் சாட்சி சொல்வதற்கும் அப்ரூவர் ஆகிடவும் மிரட்டுவது, ஒத்துழைக்கவில்லை என்றால் பொய் வழக்கு போடுவது, வழக்கு விசாரணையை வேண்டுமென்றே நீதிமன்றங்களில் தாமதப்படுத்துவது, பாதிக்கப்படும் குடும்பத்தினர்கள் உறவினர்களை விசாரணையின் பெயரால் அலைக்கழிப்பது, வழக்கு நடத்த உதவும் தன்னார்வலர்களை கண்காணிப்பு எனும் பெயரில் முடக்குவது போன்ற மனித உரிமை மீறல்களில் ஈடுபடுவது என தொடர்ச்சியாக இஸ்லாமிய விரோத எண்ணத்துடன் NIA செயலாற்றி வருகிறது கண்டனத்திற்குரியது என தெரிவித்தனர்.
கோவை மாவட்டம் ஏற்கனவே தொழில் வளர்ச்சியடைந்த மாவட்டம். இன்னும் ஐடி பார்க்கில் நிறைய முதலீடுகள் வருகின்றது. அதுபோக இராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலைகள் எல்லாம் கோவை மாவட்டத்திற்கு வர இருக்கின்றது என்கிற செய்திகளெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதை தடுக்கப்பட வேண்டும், நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்து பெரும்பான்மைவாத சக்திகள் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஆதரவாக இந்த தேசிய புலனாய்வு மையம் செயல்படுகின்றதோ என்கிற சந்தேகம் கோவை மாவட்ட மக்களுக்கு இருக்கின்றது. எதற்காக அதை நாங்கள் குறிப்பிடுறோம்னு சொன்னா, கடந்த 2022லிருந்து தொடர்ச்சியாக சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பாக கோவையில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் மீது தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்கிற முத்திரை தொடர்ச்சியாக குத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. இங்கே கோவை மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தினுடைய உணவு தேவைகளுடைய தொழில்களில் அதிகமாக இஸ்லாமிய வியாபாரிகள் தான் இருக்கிறாங்க. உதாரணமாக காய்கறி, மீன் வியாபாரம், அது போக இண்டஸ்ட்ரியலுக்கு தேவையான டூல்ஸுகள், கார் உதிரி பாகங்கள் போன்ற தொழில்களில் மிகச்சிறப்பாக கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு இஸ்லாமியர்கள் பங்கெடுத்து வருகிறார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த சூழ்நிலையில கடந்த 4 நாட்களுக்கு முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைது என்கிற செய்தி பரப்பப்படுது. கைது செய்யப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லிம்கள். அவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளாக இந்த NIA விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பல கட்டங்கள் விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு பல முறை NIA வந்து அவர்களை திருப்பி விசாரணை முடித்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப ஏன் அவர்களை வந்து அந்த வழக்குல அவர்களும் தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல ஏன் அவர்களை இணைக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்கள் ஏற்கனவே NIA குற்றச்சாட்டப்பட்ட சிறைவாசிகளுக்கு எதிரான பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டாங்க. அந்த பொய் சாட்சி சொல்லாத காரணத்தினால இன்னைக்கு அவர்களும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சிறையில் என்ஐஏ வழக்கில் சிறையில் இருக்கக்கூடிய அசாருதீன் என்பவர், அவர் மீது ஏற்கனவே போடப்பட்ட வழக்கில் அப்ரூவர் ஆகவில்லை என்ற காரணத்திற்காக அவர் மீதும் பொய் வழக்கு போடப்பட்டிருக்குது. அது போக என்ஐஏவால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்க அப்ரூவ் ஆகவில்லை என்றால் பல வழக்குகள் உங்கள் மீது போடுவோம் என்கிற மிரட்டல்கள் என்ஐஏவால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அவருடைய குடும்பத்தார்கள் மிரட்டப்படுறாங்க. அவருடைய உறவினர்கள் விசாரணை என்கிற பெயரில் அலைகழிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு சட்ட ரீதியாக உதவி செய்யப்படக்கூடிய தன்னார்வலர்கள் மிரட்டப்படுறாங்க. கண்காணிப்பு என்ற பெயரில் முடக்கப்படுறாங்க. இது அப்பட்டமான மனித உரிமை மீறலாக இருக்கு. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் இந்த என்ஐஏவுடைய உள்நோக்கமுள்ள செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டும். தமிழக அரசு அவருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்திலே தீவிரவாத முத்திரை குத்தி இங்க நடக்கக்கூடிய வளர்ச்சிகளை முடக்கக்கூடிய அந்த நோக்கம் உள்ள இந்த செயல்பாடுகளை தமிழக அரசாங்கம் கேள்வி கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசுக்கு தெரியப்படுத்திருக்கிறது அந்த பத்திரிகையாளருடைய நோக்கம்.